Taste Daily.
வகுப்புவாத, அதாவது ஜாதி மத அமைப்புகளுக்கு அழைப்பு இல்லை. அப்ப அவர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு? இத்தனை வருஷமா என்ன பண்ணிட்டு இருக்காரு? அவருடைய கட்சியினுடைய அடிப்படை சித்தாந்தம் என்ன சார்? பாட்டாளி மக்கள் கட்சி ஜாதி கட்சினா விடுதலை சிறுத்தைகள் என்ன கட்சி? இன்னைக்கு ஏதோ ஒரு அர்ஜுன் ரெட்டி அது மாதிரி ஒருத்தர் சேர்ந்துட்டதுனால அது வந்து தேசிய கட்சியா மாறிடுச்சா? ஆக உங்களுடைய நோக்கம் முழுக்க முழுக்க நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியையும் பிஜேபியும் விட்டு நீங்கள் செய்யக்கூடிய இந்த அழைப்பு என்பது முழுக்க முழுக்க அரசியல்னு நான் சொல்றேன்.
அண்ணே Karunas உன் ஊர் தானே. நானும் 2009 இறுதி யுத்தம் நடந்துகிட்டு இருக்கும்போது ராமேஸ்வரத்தில் நீங்கள் வாய்கிலேயே பேசிட்டு வந்தீங்கல்ல, அனல் கக்குற மாதிரி பேசிட்டு வந்தீங்கல்ல, உங்கள் நடிப்பு எப்போ தெரியுமா அண்ணே வெளிப்பட்டது? Karunas வந்து அவரை பற்றி பேசி நேரத்தை வீணாக்க வேணாம். ஏன்னா அவர் ஒரு நபரே கிடையாதுன்னு தான் நான் பேசுவேன். தற்குறிகள், தற்குறியில முதன்மையான தற்குறி அவர். எந்த அரசியல் புரிதலும் இல்லாமல் ஒரு அரசியல் இயக்கத்தை நடத்தக்கூடிய ஒரு கோமாளி.
ஒரு பக்கா திமுக காரர்னு சொன்னீங்க. Karunas அவர்கள் திருமாவளவன் அவர்களுக்கு எதிராக இந்த பேச்சை பேசுறாரு அப்படின்போது திமுக சொல்லி இவர் பேசுறாருன்னு கோணத்துல எடுத்துக்கலாமா?
கண்டிப்பா 100% நான் குற்றச்சாட்டு வைக்கிறேன். அண்ணன் திருமாவளவனை வசைபாடுவதற்கு இன்னைக்கு முதல் ஆளாக திமுக களம் இறக்கியிருக்கிறது Karunas. புரியுதுங்களா? ஆனால்
திமுக தான் பின்னாடி இருக்கு அப்படின்றீங்களா?
கண்டிப்பா கொத்து கொத்தாய் ஈழத்தில் செத்து கொண்டிருக்கிற போது மருந்து மாத்திரையும் தேவைப்படுகிற காரணத்தால் ஈழத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்த அண்ணன் இளந்திரையனை சந்திக்க மறுத்தவர் இந்த Karunas. இவர் புலிப்படைன்னு பேர் வச்சு வெக்கமல்ல உங்களுக்கெல்லாம். நான் கேட்கிறேன், இந்த கருணாசுங்கிறவருக்கு அவர் ஊர்ல ஒரு உறுப்பினராவது உண்டா? அந்த முக்குலத்தோர் புலிப்படைன்னு இருக்குல்ல, ஒரு பயம் இருக்க மாட்டான் அவன் கட்சியில. நீங்களாம் ஒரு கட்சி வச்சு நடத்துறீங்க, நீங்களாம் ஒரு இயக்கம் வச்சு, வெக்கமா இல்ல, கேவலமா இல்ல உங்களுக்கெல்லாம்? இன்னைக்கு வந்து அண்ணன் திருமாவளவனை பார்த்து நீ சாதி கட்சி நானே நடத்துறீங்க, ஏய் பைத்தியக்காரா, சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலைங்கிற தாரக மந்திரத்தை போட்டு தான் இன்னைக்கு வர விடுதலை சிறுத்தைகள் களத்துல நிக்குது. Karunas என்ன தகுதி இருக்குன்னு நான் கேட்கிறேன். இவர் ஒரு அரசியல் தலைவரா? சாதிய தலைவரா இருப்பதுக்கு கூட தகுதி இல்லாதவர். அது அந்த அந்த சிந்தனையே தப்புங்கிற. உன்னுடைய பார்வையில் குளறுபடி இருக்க. ஒருவேளை எனக்கு தெரிஞ்சு உன் பிறப்புலையும் குளறுபடி இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஆதவ் அர்ஜுன் அவர்கள் விடுதலை சிறுத்தைகளில் இயக்கத்தில் சேர்ந்தா அது தேசிய கட்சியா? டேய் பைத்தியக்காரா, அது தேசிய கட்சி தான். முக்குலத்தோர் புலிப்படைன்னு ஒரு தேவையில்லாத அமைப்பை நடத்திக்கிட்டு காசு சம்பாதிக்கிறதுல குறியா இருக்கிற நீங்க போய் விடுதலை சிறுத்தைகளை பேசுறதுக்கு அண்ணன் திருமாவளவன் அவர்கள் கடிச்சு துப்பி போட்ட நகம் கூட நீங்க கிடையாது. நீ என்ன பேசுற தமிழ்நாட்டில் உட்காந்துட்டு உனக்கு என்ன அரசியல் அனுபவம் இருக்கு? நான் கேட்கிறேன். அம்மையார் ஜெயலலிதா வந்து சீட்டு கொடுத்துருச்சுன்னு நினைக்கிறீங்களா? அது சசிகலா அம்மையார் போட்ட பிச்சை, உன் சாதிக்காரன்னு கொடுத்துட்டாங்க. பைத்தியக்காரனா இந்த பைத்தியத்துக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல வேண்டிய நிலைமை வந்திருக்கு பாருங்க தமிழ்நாட்டில். வேற என்ன பண்றது?
ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழ் தேசிய ஆதரவாளரும் அரசியல் விமர்சகருமான திரு முகில் அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
இருக்கிறது.
VCK வந்து இன்னைக்கு பாமகவும் பாஜகவும் சாதி கட்சியாக மதவாத கட்சியாக ஓரந்தள்ளிட்டு நீங்க நடத்துறாங்க அப்படின்னா முழுக்க முழுக்க இது அரசியல் தான். அப்ப நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க, திருமாவளவன் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லி கேள்வி கேட்கிறேன்.
இந்த கருணாநிதி அவர் பேர் தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா தெரியாதா?
யாரு?
கருணாஸுக்கு உண்மையான பேர் Karunas கிடையாது, கருணாநிதி.
ஓ, தெரியாது.
அது தெரியுமா தெரியாதா? அவங்க பாரம்பரியமே என்ன தெரியுமா? திராவிட முன்னேற்ற கழக பாரம்பரியம். அவங்க தாய்மாமன் வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலர் பெரியண்ண அரசு. தெரியுமா தெரியாதா அதெல்லாம்?
இல்லை, அந்த வரலாறு நமக்கு தெரியாது.
இவர் 1989 திராவிட முன்னேற்ற கழக அரசு தூக்கி அடிக்கிறாங்க விடுதலை புலிகள் விவகாரத்தில். இந்த 356 பயன்படுத்தி அந்த ஆட்சி கலைக்கப்படுது. அன்னைக்கு எங்கள் ஊருக்கு வர்ற ஒரே ஒரு பேருந்து, நானும் நடிகர் கருணாசும் ஒரே கிராமத்தை சேர்ந்தவர்கள்.
ம்
அந்த ஊருக்கு ஒரே ஒரு பேருந்து தான் வரும். சகாய மாதா டிரான்ஸ்போர்ட்னு சுருக்கமாக SMTன்னு சொல்லுவாங்க. அந்த பேருந்து கண்ணாடியில் அடிச்சு நொறுக்கிட்டு ஓடி வந்தவர் தான். இன்றைக்கும் அந்த வழக்கு இருக்குது அவர் மேலே. இவர் திமுக காரர். Karunas வந்து திமுக, பக்கா திமுக. அவங்க குடும்பம் இன்னைக்கு அவங்க அம்மா திமுகவுக்கு தான் ஓட்டு போடும். இன்னொன்று சொல்கிறேன், கருணாஸுக்கு கட்சி பேர் என்ன? முக்குலத்தோர் புலிகள் படையா?
ம் புலிப்படை.
அண்ணே Karunas அண்ணே, உன் ஊர் தானே. நானும் 2009 இறுதி யுத்தம் நடந்துகிட்டு இருக்கும்போது ராமேஸ்வரத்தில் நீங்கள் வாய்கிலேயே பேசிட்டு வந்தீங்கல்ல, அனல் கக்குற மாதிரி பேசிக்கிட்டு வந்தீங்கல்ல, உங்கள் நடிப்பு எப்போ தெரியுமா வெளிப்பட்டது? 2009 விடுதலை புலிகளுடைய முக்கியமான உளவு பிரிவு தலைவர்களில் ஒருவராக இருக்கிற இளந்திரையன் என்னுடைய வீட்டுக்கு வந்தார்னா, உங்களை சந்திக்கணும்னு ஆசைப்பட்டார்னா, உங்களுக்கு தொடர்பு கொண்டு அண்ணா உங்களை சந்திக்கணும்னு ஆசைப்படுறாரு கூட்டிகிட்டு வரவான்னு கேட்டேன். முத நாள் வந்து பானா காத்தாடின்னு ஒரு படம் அறிமுகமாக போகுது. அந்த படத்தினுடைய தொடக்க விழா, அந்த விழாவில் நீங்களும் நானும் கலந்துக்கிட்டோம்னா, நான் அப்போ தானே உங்கள்கிட்ட நேராக சொன்னேன், இளந்திரையன் உங்களை சந்திக்கிறாரு, தம்பி கூட்டிகிட்டு வாங்க நான் பார்க்கணும்னு சொன்னீங்களம்மா. மறுநாள் கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லி சொல்லும்போது உங்கள் கைபேசி என்னுடைய எண்ணம் மட்டும் நீங்கள் அப்படியே பிளாக்ல போட்டு வச்சுட்டீங்களே, அது ஏன்னா இதான் உங்களுடைய லட்சணம், இதான் உங்களுடைய பரிவு. கொத்து கொத்தாய் ஈழத்தில் செத்து கொண்டிருக்கிற போது, பொதுமக்கள் அப்பாவிகள் செத்து கொண்டிருக்கிற போது, மருந்து மாத்திரையும் தேவைப்படுகிற காரணத்தால் ஈழத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்த அண்ணன் இளந்திரையனை சந்திக்க மறுத்தவர் இந்த Karunas. இவர் புலிப்படைன்னு பேர் வச்சு வெக்கமல்ல உங்களுக்கெல்லாம். நான் கேட்கிறேன், இந்த கருணாசுங்கிறவருக்கு அவர் ஊர்ல ஒரு உறுப்பினராவது உண்டா? அந்த முக்குலத்தோர் புலிப்படைன்னு இருக்குல்ல, ஒரு பயம் இருக்க மாட்டான் அவன் கட்சியில. நீங்களாம் ஒரு கட்சி வச்சு நடத்துறீங்க, நீங்களாம் ஒரு இயக்கம் வச்சு, வெக்கமல்ல கேவலமல்ல உங்களுக்கெல்லாம்? நான் வந்து தனிநபர் துதிப்பாடக்கூடாதுன்னு நினைக்கிறேன், தனிநபரை விமர்சனம் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேன். உங்களை விமர்சனம் பண்ணால் ஓராயிரம் விமர்சனம் செய்ய முடியும். இவருக்கு குலசாமின்னு திருவிடையார் கோயில்னு ஒரு கோயில் இருக்குங்க, என் ஊர்ல கிராமத்துல இருக்கு. இன்னைக்கு எஸ்சி மக்கள் அவருடைய அந்த கோயிலுக்குள்ள நுழைய முடியாதுங்க.
ம்
இந்த Karunas நுழைய வைப்பாரா?
இன்னைக்கு வந்து அண்ணன் திருமாவளவனை பார்த்து நீ சாதி கட்சி நானே நடத்துறீங்க, ஏய் பைத்தியக்காரா, காமராசர் படத்தையும் மார்க்ஸ் படத்தையும் காயிதே மில்லத் படத்தையும் பெரியார் படத்தையும் போட்டு அரசியல் செய்கிற இயக்கமாக விடுதலை சிறுத்தைகள் வளர்ந்திருக்கு. சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலைங்கிற தாரக மந்திரத்தை போட்டு தான் இன்னைக்கு வர விடுதலை சிறுத்தைகள் களத்துல நிக்குது. ஆதவ் அர்ஜுன், மரியாதைக்குரிய அண்ணன் ஆதவ அர்ஜுனை போய் நீங்க வசப்படுறீங்க. அவர் ஒருத்தர் மட்டும் இதெல்லாம் நான் என் வாயை கிளறாதீங்க.
அவர் வந்துட்டனால ஒரு தேசிய கட்சியா மாறிடுமான்னு கேட்கிறாரு.
நீங்க Karunas என்ன தகுதி இருக்குன்னு நான் கேட்கிறேன். இவர் ஒரு அரசியல் தலைவரா? சாதிய தலைவரா இருப்பதுக்கு கூட தகுதி இல்லாதவர். இவர் சொல்றாரு தேவர் கம்யூனிட்டி. அவர் வந்து நான் ஒரு சமூகத்தை எல்லாம் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அது ரொம்ப, ஏன்னா நான் அதுக்குள்ள நுழைய விரும்பல. நான் என்ன கேட்கிறேன்னா, ஆதவ் அர்ஜுன் அவர்கள் விடுதலை சிறுத்தைகளில் இயக்கத்தில் சேர்ந்தா அது தேசிய கட்சியா? டேய் பைத்தியக்காரா, அது தேசிய கட்சி தான். ஆதவ் அர்ஜுன் என்கிற அப்பழுக்கற்ற நேர்மையான திறமையான மதிநுட்பவியலாக இருக்கக்கூடிய ஒரு நபர் விடுதலை சிறுத்தைகளை நேசிக்கிறார் என்றால் அதுதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கான வெற்றி. அது சமத்துவ கோட்பாடு, சமுதாய கோட்பாடு மட்டும் இல்லை. நீங்க சமுதாய கோட்பாடுகளை சிக்கிக்கிட்டு போய் முக்குலத்தோர் புலிப்படைன்னு ஒரு தேவையில்லாத அமைப்பை நடத்திக்கிட்டு காசு சம்பாதிக்கிறதுல குறியா இருக்கிற நீங்க போய் விடுதலை சிறுத்தைகளை பேசுறதுக்கு அண்ணன் திருமாவளவன் அவர்கள் கடிச்சு துப்பி போட்ட நகம் கூட நீங்க கிடையாது.
இல்ல இப்போ பாமகவை குறிப்பிட்டு தான் திருமாவளவன் அவர்கள் வந்து இந்த விவகாரத்துல சொன்னாரு. நாங்க கடந்த காலங்கள்ல கசப்பான அனுபவங்கள் இருக்கு, அவங்க கூட சேர்ந்து பயணிக்கும் போது சில விஷயங்கள்லாம் எங்களுக்கு பெரிய அளவுல பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறாங்க அப்படின்ற வகையில தான் நாங்க வந்து அவங்க கூட தொடர்ந்து பயணிக்க முடியாதுன்னு சொல்றோம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா சம்பந்தமே இல்லாம Karunas அவர்கள் இந்த விவகாரத்துல எங்களையெல்லாம் நீங்க சாதி கட்சின்னு சொன்னா அப்ப நீங்க என்ன பண்றீங்கன்ற மாதிரி அவரையும் சேர்த்துக்கிறாரு இந்த விவகாரத்துல. ஆனா அவங்க குறிப்பிட்டது சாதி கட்சி அப்படின்றது பாமக தான் குறிப்பிட்டு சொன்னாரு.
அதான் அதாவதுங்க, எங்க ஊர்ல காமன் பண்டிகைன்னு நடக்கும், உங்களுக்கு சொல்லிடுறேன்.
ம் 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 தெரியும் தெரியும்.
மன்மதன் ரதி திருவிழா, அது 175 ஆண்டுகளுக்கு மேலாக நடத்தப்படுகிற அற்புத பெருவிழா. அந்த பெருவிழாவில் தாழ்த்தப்படுத்தப்பட்டவர்கள் ஒரு ஓரமாக தான் இருந்து மாவிளக்கு வைக்கணும், ஒரு ஓரமாக உட்காந்து தான் சாமியை கும்பிடணும். தெற்கு புறத்தில் அவங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு வர சமத்துவமின்மை அங்கே இல்லை. நான் வெளிப்படையாக தான் பேசுறேன். ஏன் இல்லை?
சமத்துவம் இல்லை.
ஏன் Karunas இதை கேட்பாரா? ஏய், இதை உடைக்கணும்னு தான் அந்த கட்சி தொடங்கப்பட்டது. உன் சிந்தனை இருக்குல்ல, இப்போ நீ உன் ஊர்லயே நீ சரி பண்ண முடியல, நீ என்ன உலகத்துக்கு என்னமோ ஒப்பாரி வைக்கிற? நான் தான் சொல்றேன், உன்னுடைய திருவுடையார் கோயிலேயே உள்ள நுழைய விடாத நபர் கூட்டணி. நீ என்ன பேசுற தமிழ்நாட்டில் உட்காந்துக்கிட்டு? உனக்கு என்ன அரசியல் அனுபவம் இருக்கு? நான் கேட்கிறேன், அம்மையார் ஜெயலலிதா வந்து சீட்டு கொடுத்துருச்சுன்னு நினைக்கிறீங்களா? அது சசிகலா அம்மையார் போட்ட பிச்சை, உன் சாதிக்காரன்னு கொடுத்துட்டாங்க. நீ திருவாடனையில போய் நின்ன, உன் சொந்த தொகுதியில நிக்கல. உன் சொந்த தொகுதி என்ன? திருமயம். திருமயத்துல உங்களால நிக்க முடியல, ஏன்னா ஓட்டு விழுகாது. அங்கே வந்து அந்த முக்குலத்தோர் ஓட்டு இல்லை. திருவாடனையில் இருக்கிறதுனால உங்களை அங்கே கொண்டு நிப்பாட்டுங்க. எங்க இப்ப தனியா நின்று ஜெயிச்சு பாரு, 20 ஓட்டு வாங்க மாட்டேன். பைத்தியக்காரனா? இந்த பைத்தியத்துக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல வேண்டிய நிலைமை வந்திருக்கு பாருங்க தமிழ்நாட்டுல. வேற என்ன பண்றது?
இல்லப்பா, இவ்வளவு நாளா இடையில சமீபத்துல ரொம்ப நாட்களா வந்து பேட்டி கொடுக்காத ஒரு நபர் திடீர்னு இந்த விவகாரத்தை கையில் இருக்கிறதுக்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க?
இங்க பாருங்க, நான் ஒன்னே ஒன்று சொல்றேன். இல்ல இல்ல அது அது இப்ப அண்ணன் திருமாவளவனை தொட்டா தான் விளம்பரம் தேவைப்படுது.
இல்லப்பா, இதுக்கு முன்னாடி நீங்க சொன்னீங்கல்ல திமுக காரர் ஒரு பக்கா திமுக காரர்னு சொன்னீங்க. இன்னொரு பக்கம் Karunas அவர்கள் திருமாவளவன் அவர்களுக்கு எதிராக இந்த பேச்சை பேசுறாரு அப்படின்னப்போ திமுக சொல்லி இவர் பேசுறாருன்னு கோணத்துல எடுத்துக்கோமா?
கண்டிப்பா 100%. ஏன்னா கருணாசனுடைய தாய்மாமன் தான் மாவட்ட செயலாளர்.
ஆ.
அவங்க தாத்தா பெரிய அண்ணன் ஒருத்தர் இருந்தார். அவர் மேலக்கோட்டை, ஆலங்குடிக்கு பக்கத்துல இருக்க மேலக்கோட்டையில தான் இவங்க அம்மா பிறந்தது மேலக்கோட்டை.
ம்.
யார் அம்மா? கருணாசுடைய அம்மா பிறந்தது மேலக்கோட்டை. மாவட்ட செயலாளர் மேலக்கோட்டை, அவங்க தாய் மாமன். அப்ப இன்னொன்று சொல்றேன், அதெல்லாம் ரகசிய உறவுகள் இருக்கு, ரகசிய தொடர்புகள் இருக்கு. நான் குற்றச்சாட்டு வைக்கிறேன், நடிகர் கருணாசை பேச வைத்தது திமுக தான்.
ஓ, திமுக தான் பேச வச்சதா?
திமுக தான் பேச வச்சிருக்கு. என்ன நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க நீங்க? அவர் திமுக அனுதாபிங்கிறது எனக்கு தெரியும். அதான் நான் சொன்னேன், 89ல பஸ்ஸை உடச்சுக்கிட்டு ஓடி வந்த ஆளுன்னு நான் சொல்றேன். அதிமுகவில் சீட்டு கிடைச்சிருக்காங்க, அவர் அதிமுக கொள்கையை ஏற்கல, அது உங்களுக்கு தெரியாது. சீட்டு கிடைச்சிருச்சு, நம்ம ஜெயிச்சிட்டோம், நம்ம எம்எல்ஏ ஆகிட்டோம், அதுக்கு நன்றி விசுவாசமா அம்மையார்கிட்ட நடந்தாரு. ஆனால் உள்ள ஓடிக்கொண்டிருப்பது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ரத்தம். அவர் பக்க சாதியவாதி.
இப்போ ஒரு ம்.
நான் கேட்கிறேன், கருணாசு, நடிகர் கருணாசு ஒன்று சொல்றேன். நான் நீங்க பிறந்த ஊர்ல தான் நானும் பிறந்திருக்கிறேன். சின்ன வயசுல கிராமத்துல என்ன தெரியுமா நடக்கும், இவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பம். இன்னைக்கு அவர் வளர்ந்து நிற்கிறாருன்னா அது மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். இன்னும் மேலே வளரணும், நம்ம அதைத்தான் விரும்புகிறோம். ஆனால் அவர் சிறிய வயதில் மேலக்கோட்டையிலேயே என் மாமியார் வீட்டில் தாங்க அவர் அதிகமாக தங்கி அதிகமாக சாப்பிட்ருப்பாரு.
ம். ம்.
என் ஊரில் என்ன, நீங்கள் பிறந்த ஊரில், ஏன்னா நல்லா தெரிஞ்சுக்கங்க, மேலக்கோட்டை அவருக்கும் சொந்தம், எனக்கும் சொந்தம்.
ம்.
அவங்க அம்மா பிறந்தது அந்த ஊர், என் மனைவி பிறந்தது மேலக்கோட்டை.
ம்.
புரியுதுங்களா? இப்போ நீங்கள் வந்து தாஞ்சூரில் இருக்கும் பொழுது தாஞ்சூரில் யார் வீட்டில் அதிகமாக கிடப்பீங்கன்னா, பொண்ணுன்னு எங்கள் பெரியப்பா, சொந்த பெரியப்பா, அவர் வந்து நிலமெல்லாம் இருக்குது, கிணறு இருக்குது, பெரிய மாமரம்.
ம்.
அந்த மாமரத்து நிழலில் வந்து படுத்துட்டு இளநியை பிடிங்கி தின்னு அங்கேயே பசியாற்றிட்டு அங்கேயே கடந்த நபர் தான் இந்த Karunas. நான் உள்ள எதுங்க நான் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
அதிகமாக சேரி புறங்களில் வாழ்ந்தவர். இன்னைக்கு வந்து சாதியை தூக்கி வச்சுக்கிட்டு பேசுறாருன்னு சொன்னா மறந்துடாதுங்க பழச. நீங்கள் ஏதோ ஒன்று பண்ணணுங்கிறதுக்காக இன்னைக்கு முக்குளத்து ரொம்ப நாரும் வேண்டாம், அதுக்குள்ள நுழைய விரும்பலை. ஆனால் அண்ணன் திருமாவளவனை வம்புழுக்க வைத்தது கருணாசி திமுக தான்.
ம்.
அந்த குற்றச்சாட்டை நான் பதிவு பண்றேன்.
இல்லப்பா, அவர் திமுக தான் இந்த விவகாரத்துல வந்து கிளப்பி விட்டுருக்கு அப்படின்னா அது எந்த அடிப்படையில, எந்த ஆதாரத்தின் அடிப்படையில சொல்றீங்க?
நான் அடுத்து திமுகவில் இவருக்கு சீட்டு வேணும், ஒரு சீட்டாவது வாங்கணும் கருணாசுக்கு.
ம். ஓ.
புரியுதுங்களா? இப்போ வாங்குறதுக்காகவே இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, ரகுபதி இருக்கிறார்ல, அமைச்சர் ரகுபதி, முன்னாடி வந்து அண்ணன் திருமாவளவன் வந்து இப்படி ஒரு இது கொடுக்கும்போது அவங்க அமைச்சர்கள்லாம் கதறினதுல கதறினது ரகுபதி.
இப்போ சீட்டு வாங்குறதுக்காக தான் இந்த வேலையை பார்க்குறாரா? ம். அதான் ரொம்ப சொன்னார்.
புரியுதுங்களா? அந்த ரகுபதிக்கும் கருணாசுக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கு. உங்களுக்கு தெரியுமா அது?
தெரியாது.
அதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நடிகர் Karunas பிறந்த ஊரான தாஞ்சூருக்கும் அமைச்சர் ரகுபதியுடைய கல்லூரி கற்பக விநாயகா மற்றும் ஜேஜே கல்லூரி, அவர் ஜெயலலிதா கிட்ட இருந்த காலத்திலே தொடங்கப்பட்ட ஜேஜே கல்லூரியும் சிவபுரம் என்கிற இடத்துல தான் இருக்கு. Karunas அடிக்கடி தங்குறது இவருடைய இடத்துல தான் தங்குறாரு.
ம்.
இல்லை நீங்க மறுக்க சொல்லுங்க பார்ப்போம். ரகுபதிக்கும் கருணாஸுக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கு. ஏன் இந்த அஜெண்டாவை ரகுபதி மூலமா கொடுத்துருக்க கூடாது சொல்லுங்க பார்ப்போம்.
ஓ.
நான் பேசுற மாதிரி நான் பேசி ஸ்டேட்மெண்ட் கொடுத்துறேன், நீ வந்து தனி கட்சி, நீ ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்கணும். பாமக இவர் வந்து சாதி கட்சின்னு சொல்றாருல, ஏய் சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்கிற மகத்தான தத்துவத்தை முதல்ல உலகத்திற்கு பறைசாற்றிய இயக்கம் விடுதலை சிறுத்தைகளான திருமாவளவன். நீங்க அவரை போய் அப்ப காமராசர் படத்தை எல்லாம் ஏன் போடுறாரு சொல்லுங்க?
அயோத்திதாச பண்டிதர் படத்தையும் ரெட்டமலை சீனிவாசன் படத்தையும் போட்டுக்கிட்டு அரசியல் பண்ணிடலாம்ல அவரு. சரி, இன்னைக்கு வந்து மரியாதைக்குரிய நம்ம ஆதவர்ச்சுன் வந்ததுக்கு பிறகுதான் உங்களுக்கு வந்து தேசிய கட்சி ஆச்சா உச்சா நீங்கள் பேசுறீங்க. அதுக்கு முன்னாடியே வந்து தோழர் SS Balaji அந்த இயக்கத்தில் தான் இருக்கிறாரு. அது என்ன, ஆளூர் ஷானவாஸ் இந்த இயக்கத்தில் தான் இருக்கிறாரு. சரி, மதவாத கட்சின்னு சில கட்சிகளை கூட்டிட்டு காட்டுறீங்க, வெக்கமா இல்லை உங்களுக்கெல்லாம்?
சில இஸ்லாமிய கட்சிகள்லாம் இருக்கிறாங்கன்னு சொல்லி காயிதே மில்லத்தை ஆரம்பிச்ச முஸ்லீம் லீக்லாம் என்ன அப்படின்ற மாதிரிலாம் கேட்கிறாரு.
அதாவது இல்லை, உயர் சமூகத்தை சார்ந்தவர்கள் கட்சி ஆரம்பிச்சா சாதி கட்சி இல்லை, தாழ்த்தப்பட்டவர்கள் கட்சி ஆரம்பிச்சா அது தாழ்த்தப்பட்டவர்களுடைய கட்சி. அப்படியே போனீங்கன்னா இஸ்லாத்துகள் ஒரு கட்சி தோணுனா உடனே இஸ்லாமியர்களுக்கான ஒரு இயக்கம். இது என்ன, இது இந்த சிந்தனையே தப்பு.
அது மதவாத கட்சின்ற மாதிரி அவர் போர்ட்ரேட் பண்றாரு.
அது அந்த அந்த சிந்தனையே தப்புங்கிற உன்னுடைய பார்வையில் குளறுபடி இருக்கு. ஒருவேளை எனக்கு தெரிஞ்சு உன் பிறப்புலையும் குளறுபடி இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அப்ப அந்த பார்வையே பொய்யானது. இங்க இருக்கிற மக்களுக்கான இயக்கம். நான் என்ன கேட்கிறேன்னா, விடுதலை சிறுத்தைகள் முதல்ல வந்து சேரிகளில் அவர் அடிக்கடி சொல்வார், மக்கள் பாதிப்படைகிற மக்கள் எந்த பக்கம் இருக்கிறார்களோ அந்த பக்கம் தான் நான் நிற்பேன்னு சொன்னார். தமிழ்நாட்டை பொறுத்தவரை அதிகமாக பாதிக்கப்பட்டது சாதிய வன்மத்தால், ஏன் மத ரீதியான வன்மத்தால் சேரிகள் தான் அதிகமாக பாதிக்கப்பட்டது. அதனால அந்த அந்த மக்களுக்காக குரல் எழுப்புகிற இடத்துல அப்ப அப்பாவி மக்களின் பக்கம் நிற்பதே தப்பா? இது என்ன கண்ணோட்டம்னு நீங்க நினைக்கிறேன். Karunas வந்து அவரை பத்தி பேசி நேரத்தை வீணாக்க வேணாம். ஏன்னா அவர் ஒரு நபரே கிடையாதுன்னு தான் நான் பேசுவேன். தற்குறிகள், தற்குறியில முதன்மையான தற்குறி அவர். இவர்களை என்ன யோக்கியதை இருக்கு?
இவர் கடந்த காலங்களில் எம்எல்ஏவாக இருந்த பொழுது தமிழ் அன்சாரி அவர்கள் எம்எல்ஏ, முன்னாள் எம்எல்ஏ, அவர் கூட தான் அதிகமாக பயணிச்சிருக்கிறாரு.
ஆமா, அப்ப போய் கேட்க வேண்டியதானே? இல்ல அப்ப போய் கேட்க வேண்டியதான்.
ஒன்னா பல்வேறு போராட்டங்கள்ல ஒன்னா செஞ்சிருக்கிறாங்க. அப்ப இந்த விஷயத்துல வந்து இஸ்லாமிய கட்சிகள்லாம் ஒண்ணு சேர்த்து அவர் சொல்றது சரியானதுன்னு நினைக்கிறீங்களா?
இதுதான் அரசியல் புரிதல் இல்லைன்னு நான் சொல்ல வரேன். எந்த அரசியல் புரிதலும் இல்லாமல் ஒரு அரசியல் இயக்கத்தை நடத்தக்கூடிய ஒரு கோமாளி. எங்க ஊர்ல அதான் முதவே சொன்னேன், இந்த காமன் திருவிழா நடக்குங்க. அந்த காமன் திருவிழாவில் நான் ஒரு டிஸ்கோ டான்ஸர் அப்படின்னு ஒரு பாட்டு ஓடும். வாலண்டரியாவே மேடையில் ஏறி இருந்தாலும் என்ன செய்வார்னா, அந்த லூசுத்தனமாக ஆடுற அந்த பாட்டுக்கு லூசுத்தனமாக ஆடினதுல ஒரு ஆள் இவர். இன்னைக்கு வந்து ஒத்தக்கல்லு ஒத்தக்கல்லு மூக்குத்தியா இந்த பாட்டை பாடுனதுனால இன்னைக்கு வெளிச்சத்துக்கு வந்த நபர். வளர்ந்துருக்கிறீங்க திரைப்படத்துறையில, நீங்க வளரணும் வாழணும்னா அதுக்கு நாங்கள் வாழ்த்துறோம். நீங்க அரசியல் ரீதியாக அண்ணன் திருமாவளவனை சீண்டுவதற்கு நான் முதவே சொன்னது மாதிரி அவர் கடிச்சு துப்பி போடுற நெகத்துக்கு கூட நீங்க சமமாக மாட்டீங்க. அவருடைய அரசியல் பார்வை என்ன, அவருடைய அரசியல் சித்தாந்தங்கள் என்ன, ஒரு வாசகம் உன்னால எழுத முடியுமா சொல்லுங்க? நீங்கள் பிறந்த ஊரிலேயே சாதிய வன்மத்தோடு இருக்கிறவர்களை நீங்க வந்து சரி பண்ண முடியுமா? ஏய், நீ பிறந்த காலத்துல தாப்பா நானும் உன் ஊர்ல பிறந்தேன், என்னை எவ்வளவு அடிமைப்படுத்திய ஊர்னு எனக்கு மட்டும்தான் தெரியும், எவ்வளவு கேவலப்படுத்திய ஊர்னு எனக்கு மட்டும் தெரியும். எப்போ போன, எப்போ நீங்க வந்தீங்க, எப்போ வந்தீங்க என் பின்னாடி சொல்லுங்க பாப்போம். பிறப்பால் என் தாயார் செட்டியார், யாருக்குமே அறிவிக்காத அன்னைக்கு தான் சொல்றேன். எங்க அம்மா செட்டியார். ஆனால் என்னை எவ்வளவு தூரம் அங்கே இழிவுபடுத்தினாங்கன்னு எங்களுக்கு தெரியும். இந்த Karunas குரூப் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. சாதிய வன்மத்தோடு இயங்கக்கூடிய ஒரு நபராக இன்னைக்கு வந்திருக்கிறான்னு சொன்னா, நீங்க ஆரம்ப காலத்துல வளர்ந்த இடம் எது என்பதை நீங்கள் முடிவு செய்யணும். Karunas அவர்களே வாயை அடக்கி கொள்வது நல்லது. அப்புறம் நான் வந்து தனிநபர் தாக்குதல ரொம்ப ஈடுபட வேண்டியது இருக்கும். ரொம்ப எச்சரிக்கைப்படுத்துறேன். உங்களுடைய வளர்ச்சி என்பது பெருமிதத்துக்குரியது.
இல்ல, இது தனிநபர் தாக்குதல்
அபாரமானது, வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். ஆனால் அரசியலில் அண்ணன் திருமாவை சீண்டினால் அசிங்கப்பட்டு நிற்பீர்கள். எச்சரிக்கையோட தான் சொல்றேன், அடக்கி வாசிச்சுக்கணும், இல்லைன்னா வேற மாதிரி ஆயிரும்.
அதுக்காக விமர்சனத்திற்கு உள்ளாகாம எந்த தலைவர்களும் இருக்க முடியாது.
இல்ல நான் என்ன கேட்கிறேன்னா, நான் என்ன நாகரிகம்னு, என்ன நாகரிகம்?
இல்ல எல்லாம் நாகரிகமா வந்து அரசியல் ரீதியாக இந்த விமர்சனத்தை முன்வைக்கிறது நல்லது.
விடுதலை சிறுத்தைகள் சாதிய கட்சியா? உன் பிறப்புல வேணா நீ பார்க்கிற பார்வை எப்படி இருக்கிறது, உன் பார்வையில் கோளாறு இருக்கிறதுன்னு தான் நாங்கள் சொல்றோம். விடுதலை சிறுத்தைகள் என்பது பண்பட்ட இயக்கமாக இன்னைக்கு பரிணமித்திருக்கிறது தமிழ்நாட்டில். இன்னைக்கு நான் தான் சொல்றேனே, சேரிகள் தோறும் சிறுத்தைகள் அல்ல, வீதிகள் தோறும் விடுதலை சிறுத்தைகள் என்கிற வெற்றி முழக்கத்தோடு களமிறங்கி இன்னைக்கு போயிட்டு இருக்காங்க. அதை போய் சீண்டுறது, அப்பப்போ சீண்டி பார்க்கறது, அது தொட்டு பார்க்கறது. நீங்க நான் கேட்கிறேன், பாமக சாதி கட்சிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். விடுதலை சிறுத்தைகள் சாதி கட்சின்னு யாராவது பேசியது உண்டா? இதுவரை முத முதல்ல இவர் தான் பேசியிருக்கிறார். பேச வைத்த பெருமை திமுகவுக்கு உண்டு. அதனால பேசுறாரு. எப்படி அடுத்த தடவை உனக்கு வந்து சீட்டு கிடைச்சிரும்னு நீங்க பேசுறீங்க, ஒரு சீட்டும் திமுக கொடுக்காது. இப்ப நான் கேட்கிறேன், அண்ணன் திருமாவளவன் நேற்று போய் முதலமைச்சரை சந்திச்சார். இப்ப பேச சொல்லுங்க Karunas பேசுவாரா? இனி பேச மாட்டார். ஏன்னா கூப்பிட்டு சொல்லிப்பா, ஏ பேசாத, வாயை மூடு, கூட்டணியை விட்டு வெளியில போயிட்டா சிக்கல் எங்களுக்கு தான், உன் வாயை மூடுறான்னு இருப்பாங்க. புரியுதுங்களா? ஆனால்
திமுக தான் பின்னாடி இருக்கு அப்படின்றீங்களா?
கண்டிப்பா அண்ணன் திருமாவளவனை வசைபாடுவதற்கு இன்னைக்கு முதல் ஆளாக திமுக களம் இறக்கி இருக்கிறது கருணாசை. அடுத்தடுத்து எல்லாரையும் இறக்கி விடுவாங்க அவங்க. திருமாவளவனை திட்டுங்க பார்த்துக்குவோம். என்ன வேலை தெரியாது திமுகவுக்கு, எல்லா வேலையும் சித்து விளையாட்டு தெரியும். ஏன்னா சாதாரண ஆட்கள் இல்லை. அதான் நான் முதவே சொன்னேன், அண்ணா திமுக ஒரு மென்மையான போக்கை கையாளும், திமுக வன்முறை போக்கை கையாளும். ரெண்டு இயக்கங்களுக்கும் உள்ள வேறுபாடு இதுதான். அதனால அண்ணன் திருமாவளவன் இன்றைக்கு எடுத்திருக்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜி என்பது தற்காலிகமானது, நிரந்தரமானதல்ல. இன்னும் 1.5 வருஷம் இருக்குல்ல, பொறுத்திருந்து பாருங்கள். அண்ணன் திருமாவளவன் எடுக்கிற அரசியல் கோட்பாடுகள், கொள்கைகள், சித்தாந்தங்கள் ஒரு இமாலய வெற்றி பயணத்தை நோக்கி பரிணமித்துக் கொண்டிருக்கிறது. அதில் இன்னைக்கு வந்து மது ஒழிப்பு மாநாடு மட்டுமல்ல, மது ஒழிப்பு மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மாநாடாக, மகளிர் மாநாடாக அறிவித்திருக்கிறது. திமுக 2 பெரிய புள்ளிகளை அனுப்பிச்சதாக பெருமை பேசிக்கிற வேண்டாம், அவர் தெளிவாக இருக்கிறார். மகளிர் மாநாட்டிற்கு மகளிரை அனுப்புங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை இப்போ வச்சிருக்கிறாரு. எல்லா இயக்கங்களும் கலந்து கொள்வதற்கான அறைகோலை அவர் விடுத்திருக்கிறார். அதில் மதம் மற்றும் சாதியவாத கும்பலை தவிர்க்கிறோம் என்று அந்த இயக்கம் எடுத்திருக்கிற அந்த கொள்கையின் அடிப்படையில் அவர் அறிக்கை கொடுத்திருக்கிறார். ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்த்துக்கொள்ளலாம், எந்த இடத்துல சேர்த்துக்க முடியும்? தமிழீழம் அழிஞ்சு கொண்டிருக்கிற போது தன் மகனுக்கு பதவி சுகம் பார்த்து அனுபவித்த கட்சி பாமக. சேரிகளை கொளுத்திய அவரே சொல்றாரு, அண்ணன் திருமாவளவன் சொல்றாரு, நான் முதன் முதலாக தேர்தல் களத்தில் நிற்கிற போது வன்முறைகளையும் குடிசைகளையும் கொளுத்திய அந்த பாமகவோடு ரத்த சகதியோடு கைகோர்த்து கொண்டோம் சொன்னார். இதுக்கு மேல என்ன ஒரு அறிக்கை வேணும்னு நீங்க நினைக்கிறீங்க? அப்ப கைகோர்ப்பதற்கு அண்ணன் தயார், உங்களுடைய சாதிய கொள்கையை விட்டு விட்டு வர தயாரா? இப்ப பேசுறாரு இன்னைக்கு அண்ணன், அது ஐயா மருத்துவர் என்ன பேசுறாரு?
வன்னியர்களுக்கான சமூக நீதி கிடைக்கும் வரை நான் சாகும் வரை ஓய மாட்டேன். சமூக நீதி வன்னியர்களுக்குனா என்ன? அதுக்கு எனக்கு விளக்கம் தெரியல. நீங்க உங்களுக்கு தெரியுமா சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன்.
சமூக நீதி அப்படிங்கிறது எல்லாருக்கும் சமமான ஒரு நீதி கிடைக்கிறது தான் சமூக நீதியா இருக்கும்.
அது என்ன வன்னியர்களுக்கான சமூக நீதினா எனக்கு புரியல. அதுக்கு விளக்கம் ஐயா தான் சொல்லணும். நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா தமிழ் குடிதாங்க இல்ல, தமிழர்களுக்காக தன்னையே தியாகம் செய்தவர்ல அவர் தான் சொல்லணும்.
இல்ல, வன்னியர்களுக்கு சமூக நீதி கிடைக்கல, அது கிடைக்கும் வரை நான் போய மாட்டேன் அப்படின்ற வகையில புரிஞ்சுக்கலாம்ல.
அப்ப கீழே இருக்கிற தாழ்த்தப்படுத்தப்பட்டவை எப்ப சமூக நீதி அடைகிறது சொல்லுங்க பார்ப்போம். மலைவாழ் மக்கள் எப்பொழுது சமூக நீதியை அடைய முடியும்? அதுக்கு என்ன வழி இருக்கு? அதை பேச சொல்லுங்க. அப்பதான் அது சமூக நீதியா இருக்க முடியும். வன்னியர்களுக்கான சமூக நீதினா அப்போ உங்களுக்குள்ள ஏதோ ஏற்ற இறக்கத்தாழ்வுகள் இருக்குன்னு தானே அர்த்தம். அப்படின்னா என்ன? உங்களை ஆதரிக்கிறவன் ஏற்றம், உங்களை ஆதரிக்காதவன் இறக்கமா? அதனால இந்த விடயத்துல Karunas வாயை பொத்தி கொள்வது நல்லது. ஏதோ அன்புமணி வந்து PhD LKGலாம் பேசுனது, உட்கார்ந்து தேர்வு எழுதி பாருங்க, எழுச்சி தமிழரோடு 3 மார்க் வாங்க மாட்டீங்க. நீங்கள் PhDன்னு பேசிகிட்டு இருக்கிறீங்க சாதி ஒழிப்பு. முதல்ல சாராயத்தில் என்னென்ன கலக்கிறது, எப்படி கலப்பாங்க, எப்படி அதை உருவாக்குவாங்க அப்படிங்கிற சித்தாந்தங்கள் உங்களுக்கு நன்றாக தெரியும். அதில் வேணால் நீங்கள் PhD வாங்கியிருக்கலாம். ஆனால் ஒழிப்பிற்கான PhD இல்லை. அதை தாண்டி வேற ஏதாவது பட்டம் இருந்தால் நான் திருமாவுக்கு கொடுங்க. ஏன்னா சாராயம் குடிப்பதில் வந்து எல்லாருக்குமே வந்து உடன்பாடு இல்லை. அண்ணன் திருமாவளவன் சுத்த சைவம், அது உங்களுக்கு தெரியுமா? தெரியுமா தெரியாதா?
கேள்விப்பட்டிருக்கேன்.
சுத்த சைவம். அவர் அந்த மது போதையில் பக்கமே இதுவரை அவர் அது என்னென்ன என்ன வாசம், நானாவது வெறும்பாட்டில் மோந்து பார்த்துருக்குறாங்க, அது என்னதான் வாசம் இருக்குன்னு அதை கூட உணராத ஒரு தலைவன் thiruma. அதுக்காகத்தான் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடுன்னு அறிவிச்சிருக்கிறாங்க. அதனால தான் இந்தியாவை அவர் வசைப்பாடுறார். இந்தியா முழுமைக்கும் ஒழிக்கப்பட வேண்டும் அப்படின்னு அவர் சொல்றதுக்கு காரணமே அதான். அதை தற்குறியில் புரிந்து கொள்ளாமல் ஏதோ உளறிக்கிட்டு இருக்காங்க. அது சரியான போக்கு இல்லை.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. என்னுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் மிக்க நன்றி.
நன்றி.